நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பயிற்றுனர் தேர்வு நியமன தேர்வு பேப்பர் டூ ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இனி இருக்கக்கூடிய நாட்கள் இந்த U G T R B தேர்விற்கு அனைத்து ஆசிரியர்களுமே தங்களை சிறந்த முறையில தயார் பண்ணி கொண்டு இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஸோ இனி இருக்கக்கூடிய நாட்களானது நம்மளுக்கு சரியாக பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நாட்கள். இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ங்கும் பொழுது நம்மளுடைய மற்ற பணிகள் எல்லாமே பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் நம்ம படிக்க வேண்டிய நாட்களாக இருக்கும். ஸோ இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய செயல்முறைகள் என்ன, செய்ய வேண்டிய செயல் என்ன, அதே மாதிரி இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல செய்யக்கூடாதது எது எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, செய்யக்கூடாதது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய அரசு பணிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடர்பாடு ஏற்படும். ஸோ அப்ப செய்யக்கூடாத வழிமுறைகள் என்ன? ஸோ இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் என்பது நம்மளுக்கான ஒரு மிக முக்கியமான நாட்கள். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ நாட்களை நம்ம கழிச்சிருப்போம், எத்தனையோ நாட்களை கடந்து சென்றிருப்போம். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இருக்கக்கூடிய, அதாவது கரெக்டா ஜான்வரி எட்டுல இருந்து உங்களுக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும், சரிங்களா, பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான நாட்கள். நம்மளுடைய அரசு பணி கனவு என்பதை நிறைவேற்றக்கூடிய நாட்கள். ஸோ இந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிமுறைகளுமே நம்மளுக்கான அரசு பணி மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுகள், சரிங்களா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா காத்து கொண்டு இருந்த ஒரு பணிக்கான விமோச்சனம், ஒரு பணிக்கான வாய்ப்பு இப்ப நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிடைச்சிருக்கு. ஸோ நேற்று உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்வு நடந்து முடிய வேண்டிய நாள். இன்று வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எப்படி இருந்துச்சு, ஸோ அந்த கொஸ்டினோட அனலைசிங் தான் இன்று இருந்திருக்கும். ஆனா நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு, பொக்கிஷமானதுன்னு சொல்லி பார்த்தா ஒரு ஒன் மந்த்துக்கு நம்மளுக்கு எக்ஸாம் தள்ளி போனது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இதை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ எத்தனையோ நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடந்து சென்றிருந்தாலும் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு முக்கியங்கிறத ஒவ்வொரு ஆசிரியர்களுமே புரிந்துக்கோங்க. கிட்டத்தட்ட பத்தாண்டு கால தவ வாழ்க்கைக்கான முக்கியமான ஒரு வாய்ப்பாகவும் இது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அறிவிப்பு வந்ததுல இருந்தே எல்லாருமே எதிர்பார்த்தக்கூடிய பகுதி, மிக குறைவான நாள், கண்டென்ட் அதிகமா இருக்கு, இதை படிக்கணுமா அதை படிக்கணுமா, ஸோ குழப்பத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான பொக்கிஷமான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பானது நாட்கள் தள்ளி சென்றது. இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய பிளானை போடுங்க. ஸோ அந்த பிளான் தான் உங்களுடைய அரசு பணியை நிறைவேற்றக்கூடியது, அரசு பணி கனவை நிறைவேற்றக்கூடியது. ஸோ எல்லா ஆசிரியர்களுமே தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டு இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஸோ இதே உத்வேகத்துல என்னால முடியும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நான் அரசு பணிக்கு சென்றே ஆவேன் என்ற ஒரு வைராக்கியத்தோட உங்களுடைய பயிற்சியை இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் சிறந்த முறையில கொண்டுட்டு போங்க. அதுதான் உங்களுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவுரையாகவும் மிக முக்கிய செயல்முறையாகவும் இருக்கக்கூடியது. ஸோ மற்றபடி அதற்கு பிறகு நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, என்ன நேரத்தை நீங்க எந்த மாதிரி செலவழித்தாலும் சரி, எந்த வித மாற்றமும் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போவதில்லை. ஆனா இந்த காலம் உங்களுக்கானது. அதை புரிந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அப்ப இந்த இருபத்தி ஐந்து நாட்கள், இந்த இருபத்தி ஐந்து நாட்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே என்ன செய்யறோம், இரண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா செய்ய வேண்டியவை, செய்ய வேண்டியவை செய்யணும். என்னென்னலாம் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா செய்ய வேண்டியது. அதே மாதிரி இந்த இருபத்தி ஐந்து நாட் இருபத்தி ஐந்து நாட்கள்ல செய்யக்கூடாதது என்ன, செய்யக்கூடாது இங்க சொல்லக்கூடிய பகுதி என்ன. சோ இதை தான் இன்று நாம் என்ன செய்ய போறோம், உங்களுக்கு தெள்ள தெளிவாக கூறப்போறோம். நம்மளது சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷ் பாடமாக இருக்கட்டும், இங்கிலீஷ், தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி ஜாகிரபியா இருக்கட்டும், ஹிஸ்டரி, சரிங்களா, ஜாகிரபி, ஹிஸ்டரி இந்த பாடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதலுக்கான கொஷின் பேங்க் நம்ம தயார் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை நீங்க முழுமையாக பயன்படுத்தினாலே உங்களுக்கான பணியானது உறுதி செய்யப்படக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். செய்ய வேண்டிய பகுதியில முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் இது வரைக்கும் நீங்க என்னென்ன படிச்சிருந்தீங்களோ சோ அதை ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருப்புதல் செய்யுங்க. திருப்புதல் என்பதுதான் மிக மிக முக்கியமான. இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல செய்யக்கூடிய பகுதி என்ன, நம்ம இதுவரைக்கும் என்ன படிச்சிருக்கிறோம், அந்த படித்திருக்கக்கூடிய பகுதியை இனிமே வந்து பாத்தீங்கன்னா புதியதாக ஸ்டடி மெட்டீரியலோ ஸோ வேற எதுவுமே நீங்க பார்க்க வேண்டியதில்லை. இதுவரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய பகுதியை நன்றாக, சரிங்களா, இது வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய பகுதியை நன்றாக வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், திருப்புதல்ங்கிறது அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ டு இசட் வந்து பாத்தீங்கன்னா தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு திருப்புதல் மட்டும் செய்யுங்க. அப்ப செய்யக்கூடாதது என்ன, புதியதாக எதுவுமே என்ன செய்ய வேண்டாம், படிக்க வேண்டாம். புதியதாக எதையுமே படிக்க வேண்டாம். இது வரைக்கும் படிச்சதை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அந்த சப்ஜெக்ட்ல நம்மளுடைய சப்ஜெக்ட் தான் கேட்க போறாங்க. எழுபத்தி ஐந்து சதவீதம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தாலே போதும், நம்ம நினைச்சலாம் எளிமையாக மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறைகளானது உருவாக்கப்படும். ஆகவே திருப்புதல் என்பதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்க இப்ப படிச்சிருந்தீங்கன்னா அதை அப்படியே ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இல்ல நான் படிக்கலைங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சீங்க, படித்ததை அப்படியே திருப்புதல் பண்ணுங்க. திருப்புதல் என்பதுதான் நம்மளுக்கு மிக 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 முக்கியமானதாக இருக்கக்கூடியது. சோ இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், திருப்புதல்ங்கிற கான்செப்டுக்குள்ள போயிரும். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பகுதி, சரிங்களா? இரண்டாவதாக நம்ம செய்யக்கூடிய பகுதின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இந்த திருப்புதலுக்கு அடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா செய்ய வேண்டியது மிக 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 முக்கியமான தகவல், சரிங்களா? சோ திருப்புதலுக்கு அடுத்து தேர்வு. நிறைய ஆசிரியர்களுடைய கனவு, நிறைய ஆசிரியர்கள் செய்யக்கூடிய தவறு என்று சொல்லி பார்த்தோம்னா தேர்வு எழுதி பார்க்காததுதான். நம்ம நல்லா படிச்சிருப்போம், என்னதான் படிச்சிருந்தாலும் தேர்வு எழுதி பார்க்கும் பொழுது மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய தவறு அந்த இடத்துல திருத்தம் செய்யப்படும். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே நீங்க செய்ய வேண்டிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேர்வுங்கிறத நீங்க மாற்றிக்கொள்ளவே வேண்டாம். தேர்வு என்பது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், எழுதி பார்க்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா நீங்க என்ன செய்யணும், அதாவது ஒவ்வொரு யூனிட் வைஸா அதனுடைய கண்டென்ட்டை நீங்க தேர்வு எழுதி பார்த்தே ஆக வேண்டும். மூன்றாவதாக நம்ம செய்ய வேண்டிய பகுதி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம். நான் பல வீடியோக்களை தொடர்ச்சியாக சொல்லக்கூடியது பள்ளி பாட புத்தகம். ஸோ அந்த பள்ளி பாட புத்தகம் என்பது நம்மளுடைய அரசு பணி கனவை நினைவாக்கக்கூடியது. நினைவாக்கக்கூடிய இந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சே ஆக வேண்டும். ஸோ நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். சரிங்களா? கம்பல்சரி ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். அப்படி ஒர்க் அவுட் பண்ணும் பொழுதுதான் நீங்க என்ன செய்ய முடியும், அதுல எப்படி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, எந்த சப்ஜெக்ட், அதாவது எந்த யூனிட் எந்த பார்ட்ல அதிகமா இருக்குது, ஸோ அதனுடைய பேட்டர்ன் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அப்ப திருப்புதல் பண்ணிருங்க, எக்ஸாம் எழுதி பாருங்க, பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்டை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க, முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை என்ன செய்யுங்க, யூஸ் பண்ணிருங்க.
ஸோ இது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டென் யூனிட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய யூனிட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டென் யூனிட். இந்த டென் யூனிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், தெளிவாக ஒரு யூனிட்டை எடுத்துக்கிட்டோம்னா அந்த யூனிட்ல கண்டென்ட் என்ன, அந்த கண்டென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ஃபுல்லா தெரிஞ்சாகணும். அப்படி தெரியலைங்கிற பட்சத்துல இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸை நம்ம என்ன செய்யணும், கால்குலேட் பண்ணி எடுத்துக்கணும். இப்ப தமிழ்ல எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு யூனிட் டூ சங்க இலக்கியம் என்பது மாற்றத்திற்கு உட்பட்டதல்ல, மாறுறதுக்கு வேலையே இல்லை. உங்களுக்கு வந்து சங்க இலக்கியத்துல அதிகப்படியான வினாக்களை நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு கண்டென்ட் உள்ள பகுதி, வினாக்களை எப்படினாலும் உங்களுக்கு கேட்கலாம். அப்ப யூனிட் டூங்கிறது நம்மளுக்கு கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூவை வந்து பாத்தீங்கன்னா ஏ டு இசட் நம்ம என்ன செஞ்சிருக்கணும், ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யூனிட் டூ அடுத்து மிக முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் செவன் இலக்கணம் என்பது கிட்டத்தட்ட முப்பது வினாக்கள் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. அப்ப யூனிட் செவனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், இன்னியும் அதிகமாக யூனிட் செவனை வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி unit eight, unit nine, unit eight, unit first இந்த நான்கு யூனிட் சரிங்களா. யூனிட் செவனா இருக்கட்டும், டூவா இருக்கட்டும், யூனிட் செவனா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் எயிட்டா இருக்கட்டும், யூனிட் நைனா இருக்கட்டும். அப்ப யூனிட் டூங்கும் போது த்ரீ ஃபோரும் சங்க இலக்கியங்கள்லேயே வந்துடும் சரிங்களா, த்ரீ ஃபோர். அப்ப unit two, three, four, seven, eight, nine இது கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் கொடுக்கக்கூடிய பகுதி. ஸோ அது மட்டும் இல்லாம அதற்கு பிறகு மீதி யூனிட்டோட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஆத்தருடைய புக்கு தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலட்டிக்கிறவே வேண்டாம். ஸோ மிக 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 முக்கியமானதை மட்டும் அப்படியே நீங்கள் ரீட் பண்ணிட்டாலே போதும். நீங்கள் முதல்ல கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்பது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறோம், unit two, three, four, seven, eight, nine இதை கம்பல்சரி நம்ம என்ன செஞ்சிருக்கணும், ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்து செய்யக்கூடாதது, தினமும் புதியதாக எதையுமே படிக்க வேண்டாம். அதே மாதிரி தேர்வு எழுதாம நீங்க எக்ஸாம் காலுக்குள்ள போகவே வேண்டாம். நீங்க ஒரு யூனிட் இருக்குதா, யூனிட் ஒன்னு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதி பாருங்க. யூனிட் டூ, யூனிட் த்ரீ, ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதி பார்த்துருக்கணும். எழுதி பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க யூனிட் டெஸ்ட் எக்ஸாம்குள்ள போகவே வேண்டாம். ஸோ இந்த தவறை நம்ம செய்யும் பொழுதுதான் ஒவ்வொரு வட்டமும் பாயிண்ட் சம்திங்ல கூட நம்மளுடைய வாய்ப்பை இழந்துடுறோம். ஆகவே ஆசிரியர்கள் இங்க கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை முழுமையாக பயன்படுத்துங்க. திருப்புதல் கண்டிப்பா வேணும், எக்ஸாம் கம்பல்சரி எழுதியாகணும். பள்ளி பாட புத்தகத்தை பார்க்காம நீங்க எக்ஸாமுக்கு போகவே கூடாது. அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினா விடை பகுதியை பார்த்துருக்கணும். இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, படிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டியது.
அப்ப இதை ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த இருபத்தைந்து நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணீங்கன்னா வேற எதையுமே நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, செய்ய வேண்டியதில்லை. இதுவே உங்களை அரசு பணிக்கு எடுத்து சென்று விடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டிய வழிமுறையாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மூணு மெத்தடானது நம்ம என்ன செய்யறோம், ஃபாலோ பண்றோம். மூன்று மெத்தடு நம்ம ஃபாலோ பண்றோம். முதல் மெத்தடானது வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள். டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தது வந்து முந்நூறு வினாக்கள்ல இருந்து என்ன செய்யறோம், நானூறு வினாக்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சியானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில நீங்க என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒவ்வொரு நாளுமே முந்நூறு வினாக்கள்ல இருந்து நானூறு வினாக்கள் வரைக்கும் கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்க. இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதல். இறுதி கட்ட திருப்புதலுக்காக ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பது வினா விடையானது தயார் செஞ்சு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பது வினாக்கள்ங்கிறது கொடுக்கப்பட்டுள்ள ஆத்தருடைய ஆசிரியர்களுடைய புக்கில் இருந்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் டென் வரைக்கும், யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் டென் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லா கவர் பண்ணி இந்த நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கொஸ்டின் நம்ம கொடுக்குறோம். இந்த நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கொஸ்டினை நீங்க ஃபுல்லா படிச்சிடணும். படிச்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களை பரிசோதனை செய்து கொள்வதற்காக நம்ம என்ன செய்யறோம், ஆயிரம் வினாக்களை வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப இதை ஃபுல்லா படிச்சுட்டு இந்த ஆயிரம் கொஸ்டினை நீங்க அட்டன் பண்ணிட்டாலே போதும். இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்க செய்ய வேண்டிய செயல் இதுதான், வேற எதையுமே நீங்க செய்ய வேண்டாம். ஸோ உங்களுக்கு யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கொஸ்டின். இந்த நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கொஸ்டினை நீங்க படிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றீங்க, இந்த ஆயிரம் கொஸ்டின்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், பொங்கல் விடுமுறை முடிந்த பிறகு பொங்கல் முடிந்த பிறகு நம்ம என்ன செய்யறோம், நம்ம உங்களுக்கு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரிவிஷன் பண்ணும்போது கரெக்டா இருக்கும். ஸோ வினாக்கள் இதை விட்டு வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கண்டென்ட்டை ஃபுல்லா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். மூன்றாவது மெத்தடாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது என்ன பாத்தீங்கன்னா, இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடியவர்கள், நன்றாக தங்களை தயார் செய்து கொண்டு கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் இறுதி கட்டமாக இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் தங்களை சிறந்த முறையில் வந்து பாத்தீங்கன்னா தயார் செய்து கொள்வதற்கு one line question and answer பதினான்காயிரம் One line question and answer வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்லைன் கொஷின் அண்ட் ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று வால்யூமா உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செய்றோம், அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்குமே இறுதியாக பொங்கல் விடுமுறை முடிந்த பிறகு ஆயிரம் ஒன்லைன் கொஷின் ஆன்சர், சரிங்களா, கொஷினோட பிடிஎஃப் கொஷின் ஆயிரம் கொஸ்டினோட பிடிஎஃப் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த ஒன்லைன்ங்கிறது எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் டென் வரைக்கும் இருக்கக்கூடியதுல எல்லாத்தையுமே கவர் பண்ணி இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லா கொடுத்துரும். அப்ப இதை அப்படியே கடைசி நேரத்துக்கு அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு போனாலே போதும், உங்களுக்கு கண்டென்ட் புரிய ஆரம்பிச்சிடும். அங்க எந்த வினாக்கள் கேட்டாலும் நம்மளை எதிர்கொள்வதற்கு சிறந்த முறையில நம்மளை தயார் செய்து கொள்வதற்கான வழிமுறை தான் இது. இனிமே புதுசா நீங்க ஒன்ன ஃபாலோ பண்ணி படிப்பதற்கோ ஏற்கனவே படிச்சதை நீங்க அப்படியே ரிவிஷன் பண்ணிக்கலாம். ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டியது இதுதான். நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பது வினா விடை அல்லது என்ன செய்யறோம், பதினான்காயிரம் ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இதை வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி ஒவ்வொரு ஆசிரியர்களும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா தொகுத்து கொடுத்துட்டோம். இதை அப்படியே இதைத்தான் நீங்க படிக்க முடியும். இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்ணானது ஹண்ட்ரட் பிளஸ் நம்ம ஈஸியா வாங்கிடலாம். எந்த வித இடர்பாடும் இல்லாம இருபத்தி ஐந்து நாட்கள் ஸ்மார்ட் ஒர்க்கா பண்ணக்கூடியதற்கு சுபிக்குழுவானது இந்த வாய்ப்பை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. இந்த ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், இந்த கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸோ இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்தீர்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்வதற்கான வழிமுறையை நம்ம என்ன செஞ்சுட்டோம், இங்கே எடுத்து கொடுத்துட்டோம். இதை பின்பற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு நூறு சதவீத பணி உத்தரவாதமானது உண்டு. ஸோ இதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம நினைச்சிரோம் இந்த தகவலை ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பயிற்சி, நம்ம கொடுக்கக்கூடிய கையேடு இந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு போதுமானது. இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தேர்வு எழுதுங்க, பணி உறுதி. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.